ஹலோ ஆஸ்பிரண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏழாம் வகுப்பு முதல் பருவம் புத்தகத்தில் இருக்கிற விரிவானம், இயல் ஒன்றில் இருக்க விரிவானம் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, சொலவடைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொலவடைகள் அப்படின்னா பொம்மலாட்டத்தை பற்றி வந்து என்னன்னா பார்க்க போகிறோம். பொம்மலாட்டம் வச்சு வந்து என்னன்னா ஒரு கதை மாதிரி வந்து சொல்ல போறாங்க. நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. சொலவடைகள் என்பது சிறு சிறு தொடர்களாக வட்டார பேச்சு வழக்கில் வழங்கி வருபவை. சொலவடை அப்படின்றது என்னன்னா சின்ன சின்ன தொடர் வந்து என்னன்னா வட்டார பேச்சு வழக்குல என்னன்னா வழங்கி வர்றதுதான் சொலவடை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவை பேச்சு மொழியின் அழகியலையும் பண்பாட்டு கூறுகளையும் பெற்றிருக்கும். இந்த சொலவடைகள் பாத்தீங்கன்னா பேச்சு மொழி மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பேச்சு மொழியோட அழகியல் இருக்கும், அது மட்டும் இல்லாம பண்பாட்டு கூறுகளும் இதுல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொருட்செறிவு மிக்க சொலவடைகளை நாட்டுப்புற மக்கள் தம் பேச்சில் இயல்பாக பயன்படுத்துகின்றனர். இதுல வந்து என்னன்னா பொருளும் பொதிந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த மாதிரி சொலவடைகளை நாட்டுப்புற மக்கள் வந்து என்னன்னா இயல்பாக தம் பேச்சுல பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவ்வாறு பயன்படுத்துவது தொன்மை வாய்ந்த மொழிகளுக்கே உரிய தனிச்சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாறு பயன்படுத்துற விஷயம் பாத்தீங்கன்னா தொன்மை வாய்ந்த மொழிகள்ல தான் வந்து இந்த சொலவடைகள்லாம் பயன்படுத்துவாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்றாங்க. சொலவடைகளுடன் கூடிய நாட்டுப்புற கதை ஒன்றை பொம்மலாட்டமாக பார்ப்போம். சொலவடைகளோட சேர்ந்த ஒரு நாட்டுப்புற கதை அப்படின்ற ஒரு கதையை வந்து என்னன்னா ஒரு பொம்மலாட்டமா வந்து இங்க நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்ப வந்து அந்த கதைக்குள்ள போலாம். இப்ப பாருங்க, ஒரு அப்பா அம்மா ஒரு குட்டி பையன், இவங்க தான் வந்து இந்த கதையில இருக்கிற மாந்தர்கள். கதை சொல்லி சொல்றாங்க பாருங்க. பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, நாம இன்னைக்கு ஆளுக்கு ஒரு வேலை என்னும் கதையை பொம்மலாட்டமாக பார்க்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. கதை சொல்லி வந்து சொல்றாரு, நம்ம வந்து என்னன்னா இன்னைக்கு ஆளுக்கு ஒரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை வந்து பார்க்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கதையை பொம்மலாட்டமா இந்த மாதிரி பொம்மையை வந்து நூல் கட்டி வச்சிருக்காங்கல்ல, அந்த மாதிரி வந்து நடிச்சு காட்ட போறாங்க. அததான் வந்து சொல்றாரு. இந்த பையன் தான் நம்ம கதாநாயகன், இந்த குட்டி பையன் தான் வந்து கதைநாயகன். இவன் ஒழுங்கா பள்ளிக்கூடம் போகாம என்னன்னா ஊரை சுத்திக்கிட்டு இருக்கான் இந்த குட்டி பையன். அம்மா வந்து என்னன்னா எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க, அப்பயும் வந்து என்னன்னா கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. புண்ணுக்கு மருந்து போட முடியும், புடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா? இதுதான் அந்த சொலவடை அப்படின்னு சொல்றது. புண்ணுன்னா வந்து என்னன்னா காயத்துக்கு மருந்து போட முடியும், ஆனா புடிவாதத்துக்கு மருந்து போட்டு குணப்படுத்த முடியுமா? அவங்களே திருந்தினாதான் உண்டு அப்படின்ற மீனிங்ல சொல்றாங்க. அவனோட புடிவாதத்தை யாராலும் மாத்த முடியல. ஒரு நாள் அப்பா வந்து என்ன பண்றாரு, பையனை கூப்பிடுறாரு, இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா உடனே சொல்றாரு, அணை உடைஞ்சி போன வெள்ளம் அழுதாலும் வராது. அணை உடைஞ்சி வெள்ளம் போயிடுச்சு அப்படின்னா திரும்ப அது மீண்டு வராது. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, சின்ன வயசுல நீ படிக்கலைன்னா அவ்வளவுதான், வயசாயெல்லாம் படிக்கிறது ரொம்ப கஷ்டம், அதனால இப்பயே வந்து பண்ணு அப்படின்னு வந்து சொல்றாரு. இப்ப நீ சரியா படிக்கலைன்னா வாழ்க்கையில முன்னேற முடியாது, ஒழுங்கா பள்ளிக்கூடம் போய் படிக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து சொல்றாரு. பையன் சொல்றான், படிக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். கதை சொல்லி என்ன சொல்றாரு பாருங்க, விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் ஜென்ம பகைன்ற மாதிரி இந்த பையன்கிட்ட போராடிதான் படிக்க வைக்கணும். கதை சொல்லி சொல்றாரு, விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் ஜென்ம பகை. ஏன்னா விளைச்சல் நல்லா விளைஞ்சா என்ன பண்ணும், வெள்ளாடு போய் சாப்பிட்டுடும். அதனால ஜென்ம பகை மாதிரி வந்து இந்த பயல் கிட்ட வந்து போராடிதான் நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
எறும்பு ஊற கல்லும் தேயுங்கிற மாதிரி இவன் கொஞ்சம் கொஞ்சமா மாத்தணும்னு நினைக்கிறாங்க அவங்க அப்பா. எறும்பு ஊற ஊற கல்லும் தேயும்னா எறும்பு ஒரு சின்ன விலங்கு தான், சின்ன ஒரு இதுதான். ஆஹ் எறும்பு வந்து எறும்பு ஒரு சின்ன உயிரினம். பட் இருந்தாலும் பாத்தீங்கன்னா கல்லு பெரிய கல்லா இருந்தாலும் அது ஊற ஊற என்னன்னா அந்த கல்லு வந்து தேயும். அதனால வந்து இவனை கொஞ்சம் கொஞ்சமா தான் மாத்தணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் வந்து என்னன்னா பொறுமையா அறிவுரை சொல்றாரு, சொல்லி பாக்குறாரு அவங்க அப்பா. அப்பயும் வந்து அவன் கேட்கல அப்படின்னு சொல்றாங்க. பையன் உடனே என்ன சொல்றான்னா, போப்பா பள்ளிக்கூடம் போற வேலையெல்லாம் எனக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு பையன் வந்து சொல்லிட்டான். அடுத்தது பாத்தீங்கன்னா கதை சொல்லி என்ன சொல்றாருன்னா, அப்பாவுக்கு கோபம் வருது, சத்தம் போடுறாரு. சத்தம் கேட்டு என்னன்னா அவங்க அம்மா வந்து என்னன்னா வெளில வராங்க. அடுத்தது அவங்க அம்மாவும் வந்து என்னன்னா ஆஹ் அவங்களுக்கு வந்து என்னன்னா புத்திமதி சொல்றாங்க பையனுக்கு. ராசா, உழைக்கிற மாடுதான் ஊருக்குள்ள விலை போகும். உழைக்கிற மாடுதான் விலை போகும் அப்படின்னா கஷ்டப்பட்டு உழைக்கிற மாடு தானே எல்லாரும் விரும்பி வாங்குவாங்க. அது போல நீ நல்லா படிச்சாதான் உன் வாழ்க்கை முன்னேறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ படிக்கலைன்னா ஊர்ல யாரும் மதிக்க மாட்டாங்க, அதனால நீ பள்ளிக்கூடம் போய் நல்லா படிச்சுக்க அவங்க அம்மா வந்து சொல்றாங்க. கதை சொல்லி வந்து என்ன சொல்றாங்க பாருங்க, அடமழை விட்டாலும் செடி மழை மழை விடாதுங்கிற மாதிரி அப்பா விட்டாலும் அம்மா விட மாட்டாங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சு பையன் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புறான். அடைமழை விட்டாலும் என்னன்னா மழை பெய்யறது விட்டாலும் செடியில வந்து என்னன்னா மழை வந்து என்னன்னா மழை பெய்யும் போது செடியில வந்து நனைஞ்சிருக்கும்ல, செடியில வந்து என்னன்னா மழை பெஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட செடியில வந்து நனைஞ்சி கொஞ்சம் தண்ணி இருக்கும், அது வந்து ஊத்திக்கிட்டே இருக்கும். அதனால வந்து அந்த பையன் என்ன சொல்றான்னா, அடமழை விட்டாலும் செடியில இருந்து வர மழை விடாது போல, அது மாதிரி அப்பா விட்டாலும் அம்மா விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பையன் வேற வழி இல்லாம என்ன பண்றான்னா பள்ளிக்கூடத்துக்கு எஞ்சி போறான் பையன் எடுத்துக்கிட்டு. அவனுக்கு படிக்கவே பிடிக்கல. நினைச்சதாம் கழுதை எடுத்ததாம் ஓட்டங்கிற மாதிரி பள்ளிக்கூடம் விட்டு என்னன்னா ஓட்டம் போ ஓட்டம் பிடிக்கிறான். உடனே கழுதை வந்து நினைச்சோடனே வந்து என்னன்னா தறிக்கெட்டு போய் ஓடும். அந்த மாதிரி வந்து என்னன்னா இவனும் வந்து என்னன்னா பள்ளிக்கூடத்துல இருந்து ஓடி போறான் அப்படின்னு சொல்றாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா விளையாட யாராவது கிடைப்பாங்களா அப்படின்னு பாத்துக்கிட்டே ஓடி போறான். அங்க வந்து ஒண்ணு என்ன ஒரு எறும்பு வந்து அங்க போயிட்டு இருக்கு. பையன் வந்து என்னன்னா எறும்பு கிட்ட போய் கேட்கறான், எறும்பே எறும்பே என் கூட விளையாட வரியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கறான். உடனே அது என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா எறும்பு வந்து சொல்லுது பாருங்க, போ போ உனக்கு தான் வேலை இல்லை, உனக்கு தான் வேலை இல்லை, எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு எறும்பு சொல்லுது. குடல் கூழுக்கு அழுவுதாம், கொண்டை பூவுக்கு அழுவுதாம். குடல்னா வயி வயிற்றுல இருக்கிற வயிற்று பகுதியில இருக்க குடல். குடல் வந்து என்னன்னா கூழ், ஏதாவது சாப்பாட்டுக்கு வந்து அழுவுதான். கொண்டை கொண்டை வந்து பூவுக்கு அழுவுதான். அது போல என்னன்னா எனக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்னு சொல்லுது. நான் என் குழந்தைங்களுக்கு தீனி கொடுக்கணும், அப்புறம் அரிசி நொய் எல்லாம் சேகரிச்சு வைக்கணும், மழை நாள் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு போகுது. சொப்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்கு ஆகுமா? சொப்பனம்னா என்னது? கனவு. கனவுல மட்டும் அரிசியை கண்டா போதுமா? நான் போய் சேர்த்து வைக்கணும், அதையெல்லாம் எனக்கு நிறைய வேலை இருக்கு, என் என்னாலாம் உன்னோட விளையாட முடியாது போ அப்படின்னு சொல்லிட்டு அது போயிடுச்சு. நான் கிளம்புறேன், நீ அந்த பக்கம் இருக்கிற தேனி கூட போய் விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. போகும்போது உடனே பையன் வந்து என்னன்னா தேனி கிட்ட போய் கேட்கறான். அடுத்தது, தேனி தேனி நீ என் கூட விளையாட வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். உடனே தேனி என்ன சொல்லுது, நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாக்கலாம் பூச்சி படம் எடுக்கலாமா? நல்ல பாம்பு தான் படம் எடுக்கலாம், நாக்கலாம் பூச்சி போய் படம் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குது. உனக்கு தான் வேலை இல்லை, ஆயிரம் கலம் நெல்லுக்கு ஒரு அந்த பூச்சி போதும். உனக்கு தான் வேலை இல்லை, ஆயிரம் கலம் நெல்லுக்கு ஒரு சின்ன அந்த பூச்சி இருந்தா போதும், அந்த ஆயிரம் கலம் நெல்லை வீணாக்கிடும். அது போல உன்னை போல ஒரு ஆள் மட்டும் இருந்ததுன்னா சுறுசுறுப்பா தேனி வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும்ல, எங்க கூட்டமே வீணா போயிடும் அப்படின்னு வந்து சொல்லுது. எனக்கு தேன் எடுக்கிற வேலை இருக்கு, நீ போ அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுடுது தேனி. அடுத்தது பையன் வந்து சொல்றான், உங்க கூட்டத்தில் ஆயிரம் தேனி இருக்கே, நீ ஒரு ஆள் தேன் எடுக்கலைன்னா என்ன குறைஞ்சா போயிடும் அப்படின்னு வந்து கேக்குறான் பையன். தேனி வந்து என்னன்னா அந்த கூட்டுல பாத்தீங்கன்னா நிறைய தேனீக்கள் இருக்கும். உங்க கூட்டுல வந்து எத்தனை தேனி இருக்கு, நீ ஒரு ஆள் தேன் எடுக்கலைன்னா அங்க என்ன தேன் இல்லாமலா போயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். உடனே தேனி சொல்லுது, ஆள் கூடுனா பாம்பு சாகுமா, கையை ஊனித்தான் கரணம் போட முடியும். ஆள் மட்டும் கூடி வந்து கூடி வந்தா என்னன்னா பாம்பு சாகுமா? பாம்பு சாகுமானா பாம்பு வந்து ஆள் கூடுனா சாவாது, பாம்பு அடிச்சாதான் சாவும். அந்த மாதிரி வந்து சொல்லுது. அடுத்தது கையை ஊனித்தான் கரணம் போட முடியும். நம்ம குட்டி கரணம் போடணும் அப்படின்னு நினைச்சா கையை ஊனித்தான் போட முடியும், கையை ஊனாம எப்படி போடுறது அப்படின்னு சொல்லுது. பூவெல்லாம் குறுகி மூடுறதுக்குள்ள என்னன்னா நான் போய் தேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கிளம்பி போயிடுது. அடுத்து அடுத்தது கதை சொல்லி என்ன சொல்றாரு பாருங்க, தேனியும் போயிடுது. அடுத்தது பையன் கொஞ்ச நேரம் வந்து என்னன்னா கொஞ்ச தூரம் நடந்து போறான். ஒரு வீட்டு வாசல்ல பொதி மாடு ஒண்ணு இருக்கு. அந்த பையன் வந்து சொல்றான், மாடே மாடே நீ சும்மா தானே இருக்க, என் கூட விளையாட வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். மாடு ஒன்னே சொல்லுது, என்னது நான் சும்மா இருக்கேனா, காவடி பாரம் சுமக்கிறவனுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லுது. காவடி பாரம்னா தலையில வச்சிருக்க காவடி பாரம் சுமக்கிறவங்களுக்கு தான் தெரியும். பாக்குறதுக்கு வந்து என்னன்னா நம்மளுக்கு அழகா இருக்கும் காவடி தூக்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு, சுமக்கிறவங்களுக்கு தான் அந்த பாரம் தெரியும் அப்படின்னு சொல்லுது. இப்போ உனக்கு வேலை இல்லை, இருப்பவனுக்கு புளி ஏப்பம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம். இல் இருப்பவனுக்குன்னா சாப்பிட்டு முடிச்சு என்னன்னா விடுற ஏப்பம் வந்து புளி ஏப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லாதவனுக்கு இல்லாதவங்க வந்து என்னன்னா பசியினாலே அவங்களுக்கு ஏப்பம் வரும். அதனால வந்து சொல்றாங்க இல்லாதவனுக்கு பசியிலே வந்து ஏப்பம் வருது அப்படின்னு சொல்றாங்க. நான் என் முதலாளிக்கு வந்து என்னன்னா உப்பு மூட்டை புளி மூட்டை எல்லாத்தையும் சுமந்துட்டு போகணும், நான் வரல, நீ வந்து அந்த ஆமை கிட்ட போய் விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு ஆமைகிட்ட விட்டுட்டு போயிடுது அந்த பையனை. உடனே ஆ பையன் என்ன சொல்றான்னா, ஆமையே ஆமையே நாலு வீட்டுல கல்யாணமாம், நாய்க்கு அங்கேயும் இங்கேயும் ஓட்டமாம் என்ற மாதிரி எங்க வேகமா போயிட்டு இருக்க, என் கூட விளையாட வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். பையன் வந்து சொல்றான், ஆஹ் என்னன்னா நாலு வீட்டுல கல்யாணமாம், நாய்க்கு அங்கேயும் இங்கேயும் ஓட்டமாம். நாய் பாத்தீங்கன்னா கல்யாணம் வந்து என்னன்னா நாலு வீட்டுல அங்கங்க வந்து ஒரு தெருவுல வந்து கல்யாணம் நடக்குது அப்படின்னா நாய் என்ன பண்ணும், எங்கெங்கெல்லாம் வந்து இலை போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அங்கங்கெல்லாம் போகும். அந்த மாதிரி அந்த ஆமை வந்து என்ன ஒரு இடத்துல நிக்காம போய்கிட்டே இருக்கிறதால அந்த பையன் போய் கேக்குறான், நீ ஏன் அந்த மாதிரி ஓடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, என் கூட விளையாட வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். உடனே ஆமை சொல்லுது, என்னை விட வேகமாக ஓடுற முயலோட எனக்கு என்னன்னா போட்டி இருக்கு, அவப்பொழுது போக்குவதிலும் வீண் அவப்பொழுது போக்குவதிலும் தவப்பொழுது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்களாம். அவப்பொழுதுனா வீணாக பொழுது போக்குவதை விட என்னன்னா தவ பொழுது, நல்ல விஷயத்துக்காக பொழுது போக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுது. அதனால என்னன்னா நான் கொஞ்ச நேரம் கூட நீ வீணாக்காம நான் நடந்து போயிட்டே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுது. பையன் உடனே சொல்றான், பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகுமா? நீ ஓடி ஓடி பார்த்தாலும் முயலை முந்த முடியுமா? நீ போய் முயலை முந்தணும்னு நினைக்கிறியே, உன்னால நடந்துதான் போக முடியும். முயல் வந்து வேகமா ஓடிடும்ல. அதனால அவன் என்ன சொல்றான் பாருங்க, பாடி பாடி குத்துனாலும் பதறு அரிசி ஆகுமா? பதறுன்னு ஒண்ணு இருக்கும் அரிசியில, அது என்னதான் குத்துனாலும் வந்து என்னன்னா நெல்லுல வந்து பதர் இருக்கும், அது என்னதான் குத்துனாலும் அதுல அரிசி இருக்காது. அதனால எவ்வளவு ப எவ்வளவுதான் நீங்க பாட்டு பாடி அதை குத்துனாலும் அது அரிசி ஆக முடியுமா? அது போல நீ எப்படி வந்து முயலை ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து சொல்றான். ஆமை சொல்லுது உடனே, அதிர அடிச்சா உதிர விளையும். நீ வேகமா அடிச்ச அப்படின்னா வந்து என்னது உதிர விளையும், அந்த அளவு வந்து விளையும். அது மாதிரி என்னன்னா முயற்சி செஞ்சா என்னன்னா நம்மளால எல்லாமே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆமை சொல்லுது. நீ வேணும்னா அதோ அங்க படுத்திருக்க முயல் இருக்குல்ல, அது கூட போய் விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு போகுது. கதை சொல்லி வந்து வந்து என்னன்னா அடுத்தது அங்க போறார் சொல்றார். பையன் கொஞ்ச தூரத்துல படுத்திருக்க முயல் வந்து முயல் கிட்ட போறான். அடுத்தது முயல் கிட்ட போய் விளையாட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பையன் என்ன சொல்றான், முயலே முயலே குத்துக்களுக்கு என்ன குளிரா வெயிலான்ற மாதிரி கவலையே இல்லாம படுத்திருக்கியே, வா விளையாடலாம். குத்துக்கல்லு உட்காந்துருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, குத்துக்கல்லுன்னு ஏன் சொல்றாங்கன்னா குத்துக்கல்லுக்கு வந்து வெயிலும் தெரியாது மழையும் தெரியாது, அது பாட்டுக்கு ஒரு இடத்துல இருக்கும். அது அந்த இடத்துல இருந்து நக ந- நகர்ந்தே போகாது இல்ல, அதுதான் வந்து சொல்றாங்க. குத்துக்கல்லு வந்து மாதிரி நல்லா உட்காந்துக்கிட்டு இங்க இருக்கியே கவலையே இல்லாம படுத்திருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து கேக்குறான். நம்ம வா விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறான். உடனே முயல் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம்ன்ற சொல்ற மாதிரி நிழலில் படுத்து தூங்கியதுனாலதான் போன தடவை ஆமையிடம் தோத்து போயிட்டேன். அகழியில விழுந்த முதலைக்கு பாத்தீங்கன்னா, அகழியில இருக்குல்ல அந்த முதலைக்கு பாத்தீங்கன்னா அதுதான் பெரிய சொர்க்கமா தெரியும், அதை தாண்டி ஒரு உலகம் இருக்குன்னே தெரியாது. அது போல என்னன்னா போன தடவை வந்து என்னன்னா நிழல்ல படுத்து தூங்கி நான் வந்து என்ன பண்ணேன், ஆமைகிட்ட தோத்துட்டேன். ஆனா இந்த தடவையாவது நான் என்ன பண்ணணும், முந்திக்கிட்டு போய் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லுது. அதனால நான் வேகமா ஓடணும், நீ வேணும்னா அந்த அங்க இருக்கிற குட்டிச்சவர் இருக்குல்ல அங்க போய் விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு அது கூட போய் விளையாடு அப்படின்னு சொல்லிடுச்சு முயலும். இதனால வந்து என்னன்னா அடுத்தது அவன் அங்க போறான். கதை சொல்லி பாத்தீங்கன்னா அந்த கதை சொல்லி சொல்றார், அந்த பையன் கார்த்திகை மாசம் பிறையை கண்ட மாதிரி, கார்த்திகை மாசம் பிறையை கண்ட மாதிரி விளையாட ஆள் கிடைச்சிருச்சுன்னு நினைச்சு அந்த குட்டி சுவர் மேலேயே குதிச்சு குதிச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டான். கார்த்திகை மாசம் பிறையை கண்ட மாதிரின்னு ஏன் சொல்றாங்கன்னா, கார்த்திகை மாசம் வந்து என்னன்னா மழை பெய்துகிட்டே இருக்கும் எப்ப பார்த்தாலுமே. அதனால அப்ப பிறை தெரிஞ்சுது அப்படின்னா என்னன்னா மழை அன்னைக்கு பெய்யலன்னா தான் பிறை பிறை தெரியும். ஆனா கார்த்திகை மாசம் பிறை தெரியுது அப்படின்றது ரொம்ப அதிசயமான விஷயம். உடனே அவனுக்கு அது மாதிரி ஒரு சந்தோஷம் வந்துருச்சு, விளையாட நம்மளுக்கு ஆள் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டிச்சுவர் மேல போய் ஏறி உட்காந்து குதிச்சு குதிச்சு விளையாடுறான் அப்படின்னு சொல்றாங்க.
குதிச்சு குதிச்சு விளையாடுறான். அது ரொம்ப பழைய சுவரு, மழையில வேற நல்லா ஊறி நனைஞ்சு போயிருக்கு. இவன் ஏறி குதிச்சோடனே என்னன்னா பொல பொலன்னு அது இடிஞ்சு விழுந்துருது. அதுல இருந்த பூச்சி, எறும்பு, வண்டு எல்லாமே வந்து வெளில வருது. உடனே எறும்பு வந்து திட்டுது, அட பாவி, நாங்களே அதை விட்டாலும் கதி இல்லை, அப்பால போனாலும் விதி இல்லைன்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுது. அதை விட்டா எங்களுக்கு வர கதியே இல்லை, இந்த குட்டி சுவர் விட்டா, அதை தாண்டி போனா எங்களுக்கு விதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாம இருக்கோம், தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்ன, வேற வழியே இல்லாம நாங்க இங்க இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. உனக்கு தான் வேலை இல்லைன்னா நாங்க பாட்டுக்கு சேர்த்து வச்சிருந்த பொருளை, பாடுபட்டு சேர்த்து வச்சிருந்த பொருளை எல்லாம் நீ இப்படி போட்டு உடச்சிட்டியே அப்படின்னு சொல்லி திட்டுது. அந்த குட்டி சுவர் இருக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன பொந்துக்குள்ளதான் அந்த எறும்பு அரிசி இதெல்லாம் சேர்த்து வச்சிருக்கு. ஆனா வந்து இவன் வந்து உடைச்சி என்னன்னா எல்லாத்தையும் வந்து என்னன்னா வீணாக்கிட்டான். அதனால வந்து அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. கதை சொல்லி வந்து என்ன சொல்றாரு பாருங்க, எறும்பு பூச்சி எல்லாம் வந்து என்னன்னா கோபத்தோட அவன் காலில் ஏறி எல்லாம்னா நறுக்கு நறுக்குன்னு கடிக்க ஆரம்பிக்குதுங்க. உடனே வந்து அவன் என்ன சொல்றான் பாருங்க, அள்ளுறவன் பக்கத்துல இருந்தாலும் கிள்ளுறவன் பக்கத்துல இருக்கக்கூடாது. அள்ளுறவனா மத்தவங்கள்ட்ட இருந்து புடிங்கிக்கிறவன், அவன் கிட்ட கூட இருந்துடலாம், கிள்ளுறவன் பக்கத்துல இருந்தா அவ்வளவுதான். அது போல என்னன்னா எறும்பு இதுங்க பூச்சி எல்லாம் கடிக்க ஆரம்பிச்சோடனே அவனுக்கு என்னன்னா ரொம்ப வலி பொறுக்க முடியல. அந்த பையனுக்கு வலி பொறுக்க முடியாம கத்திக்கிட்டு ஓடுறான். அமாவாசை இருட்டுல பாத்தீங்கன்னா பெருச்சாளிக்கு போன இடமெல்லாம் வழிதான். அமாவாசை இருட்டுல பெருச்சாளிக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனா போன இடம்லாம் வழிதான், நம்மளுக்கு வர்றதெல்லாம் நம்ம போற இடம்லாம் நம்மளோட வழிதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அது பாட்டுக்கு போகுமா. அது போல இவன் வந்து என்னன்னா அவனோட வ அவன் தலைகால் புரியாம அவன் பாட்டுக்கு இறங்கி ஓட ஆரம்பிக்கிறான். காட்டுலயும் மேட்லயும் ஏறி விழுந்து அடிச்சு என்னன்னா வீட்டுக்கு போய் சேர்றான். வீட்டுக்கு வந்து வந்துட்டான். உடனே பையன் வந்து என்னன்னா போய் கத்துறான், அம்மா அம்மா, ஊர் உலகத்துல இது அவ எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பாக்குறாங்க, ஈ எறும்பு கூட சும்மா இல்லாம வேலையை செய்யுதுங்க. எனக்கு இப்பதான் புத்தி வந்தது, என்னோட வேலை படிக்கிறதுன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு, இனிமே நானும் சும்மா இருக்காம ஒழுங்கா பள்ளிக்கூடம் போய் படிப்பேன். என் பையன் சொல்றான், அம்மா அம்மா, உலகத்துல எல்லாருமே வந்து என்னன்னா வேலையோட தான் இருக்காங்க, ஏதோ ஒண்ணு வேலை செஞ்சிட்டு இருக்காங்க, நான் தான் வந்து என்னன்னா மறுநாள் சும்மா இருந்துட்டேன், இனிமே எனக்கு புரிஞ்சிருச்சு, என் வேலை இனிமே படிக்கிறதான்னு எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் இனிமே ஒழுங்கா பள்ளிக்கூடம் போய் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். கதை சொல்லி சொல்றார். அதன் பிறகு வந்து அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா அந்த பையன் வந்து நல்லா படிக்க ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. ஆளுக்கு ஒரு வேலை என்று எல்லாரும் எல்லாருக்கும் வந்து என்னன்னா அவன் புரியவும் வைக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. இதோட வந்து இந்த கதை முடியுது. இது வரைக்கும் பொறுமையா இருந்து பொம்மலாட்டத்தை பார்த்த எல்லாருக்குமே வந்து என்னன்னா நன்றி நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை வந்து முடிக்கிறார். ஓகே, இதோட வந்து இந்த கதை முடியுது. Thank you.